இரண்டு முக்கியமான வழக்குகளில் நீதிமன்றங்கள் அளித்திருக்கும் உத்தரவுகள்தான் நாட்டையே பரபரப்பாக்கியிருக்கின்றன. முதலாவது, tasmac மீது அமலாக்கத்துறை நடத்தி வரும் விசாரணைக்கு தடை கோரிய வழக்கு. தமிழக அரசும் tasmac நிர்வாகமும் உச்சநீதிமன்றத்தில் தொடர்ந்த அந்த வழக்கில் அமலாக்கத்துறையை கடுமையாக கண்டித்திருக்கும் நீதிமன்றம் விசாரணைக்கு இடைக்கால தடை விதித்து அதிரடி உத்தரவிட்டிருக்கிறது. இரண்டாவது, துணைவேந்தர்களை மாநில அரசே நியமிக்கலாம் என்ற தமிழக அரசு கொண்டு வந்த சட்ட திருத்தத்திற்கு எதிரான வழக்கு. திருநெல்வேலியைச் சேர்ந்த வழக்கறிஞர் தொடர்ந்த இந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் துணைவேந்தர்களை நியமிக்கும் அதிகாரத்தை மாநில அரசுக்கு வழங்கிய சட்டப்பிரிவுக்கு இடைக்கால தடை விதித்திருக்கிறது. இந்த இரண்டு தடைகளில் tasmac மீதான விசாரணைக்கு விழுந்த தடையால் திமுக தரப்பில் நிம்மதி பெருமூச்சு விடுகிறார்கள். மற்றொரு தடையால் மூக்கில் புகை வராத குறையாக உஷ்ணத்தை கக்குகிறார்கள். tasmac விசாரணைக்கு விழுந்த தடையால் தற்காலிகமாக தன் மகன் udhayanithi வரையில் நெருக்கடி முற்றிவிடாமல் தற்காத்துக் கொண்டு விட்டார் முதல்வர் ஸ்டாலின். ஆனால் சிக்கல் முழுவதுமாக விலகவில்லை. துணைவேந்தர்கள் நியமனம் தொடர்பாக அரசிதழில் அரசாணையெல்லாம் வெளியிட்ட பிறகும் கூட வேந்தருக்கான அதிகாரத்தை அரசிடமிருந்து பறித்திருக்கிறது உயர்நீதிமன்றம். அதில் சிக்கல் மேலும் வலுவாகியிருக்கிறது. கடந்த மே 16ஆம் தேதி tasmac நிர்வாக இயக்குநர் விசாகனின் வீடு, udhayanithi இன் நெருங்கிய நண்பர்களான திரைப்பட தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன், தொழிலதிபர் ரதீஷ் தொடர்புடைய 12 இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் அதிரடியாக சோதனை மேற்கொண்டனர். தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பை கிளப்பிய இந்த சோதனையால் துணை முதல்வர் udhayanithi ஸ்டாலினுக்கும் தொடர்புகள் இருப்பதாக தகவல்கள் வெளியானது. இதனைத் தொடர்ந்து அமலாக்கத்துறை நீங்கள் விரிவான அறிக்கையை தாக்கல் செய்யுங்கள், அமலாக்கத்துறையின் அனைத்து விதமான விசாரணைகளுக்கும் இடைக்கால தடை விதிக்கிறேன் என்று தலைமை நீதிபதி கவாய் உத்தரவிட்டதை தொடர்ந்து திமுக வட்டாரங்கள் எல்லாம் பட்டாசு வெடிக்காத குறையாக இதை கொண்டாடுகின்றன. சின்னவருக்கு வந்த சிக்கல் தவிடுபொடியாகிவிட்டது என மத்தாப்பு கொளுத்துகிறார்கள். ஆனால் இது தற்காலிக தடைதான். சிக்கல் இன்னும் முழுதாக விலகவில்லை. அடுத்து நடைபெறும் விசாரணையில் உரிய ஆவணங்களை சமர்ப்பித்து தடையை விலக்குவோம். சென்னை உயர்நீதிமன்றமும் முதலில் விசாரணைக்கு இடைக்கால தடை விதித்தது. பிற்பாடு அந்த தடையை விலக்கவில்லையா? அதேபோல உச்சநீதிமன்றமும் எங்கள் வாதங்களை கேட்டு விசாரணைக்கு கிரீன் சிக்னல் கொடுக்கும் என்கிறது அமலாக்கத்துறை. tasmac ஊழலில் கிடைத்த லஞ்ச பணம் ரியல் எஸ்டேட் உட்பட பல்வேறு தொழில்களில் முதலீடு செய்யப்பட்டுள்ளன. அதற்கான ஆதாரங்களை கைப்பற்றியிருக்கிறோம். மேலும் டாஸ்மாக்கில் உள்ள கணினியில் உள்ள சரக்கு கையிருப்பு தகவல்கள் முறைகேடாக திருத்தப்பட்டுள்ளன. சில மதுபான அதிபர்களின் லாபத்திற்காக அந்த நிறுவனங்களுக்கு மட்டும் அதிக அளவிலான ஆர்டர்கள் வழங்கப்பட்டுள்ளன. பல நிறுவனங்கள் இருட்டடிப்பும் செய்யப்பட்டுள்ளன.
நீதிமன்றங்கள் தந்திருக்கும் இந்த இரண்டு உத்தரவுகளில் ஒரு உத்தரவால் சிக்கலிலிருந்து தற்காலிக நிவாரணத்தை பெற்றிருக்கிறார்கள் முதல்வரும் அவருடைய கட்சியினரும். மற்றோர் உத்தரவு முதல்வருக்கான நெருக்கடியை பெரியதாகவே உருவாக்கியிருக்கிறது. tasmac வழக்கிலும் சிக்கல் முழுதாக விலகவில்லை. PR Gavai அமர்வில் எந்த வகையில் முன்கணிப்பு குற்றம் tasmac முறைகேட்டில் நடந்திருக்கிறது, சட்டவிரோத பணச்சலவை தடுப்புச் சட்டத்தின் கீழ் ஏன் நடவடிக்கை எடுக்கிறோம் என்பதை ஆதாரப்பூர்வமாக அமலாக்கத்துறை சமர்ப்பிக்க உள்ளது. அதை சமர்ப்பித்தால் அமலாக்கத்துறை விசாரணைக்கு விதிக்கப்பட்ட தடை விலக்கப்படும். அதன் பிறகு தடை கேட்டு வேறு எங்கேயும் தமிழக அரசும் tasmac நிர்வாகமும் செல்ல முடியாது என்பதால் அரசியல் வாரிசை காப்பாற்ற முதல்வர் தவியாய் தவித்து வருகிறாரா?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.